Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கோமதியின் கதை. எந்த பெண்ணுக்குமே இந்த கோமதியோட நிலமை வரவே கூடாது. அந்த அளவுக்கு இந்த கதையை படிக்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. அப்படி என்ன கதை, அப்படி என்னதான் இந்த மாமியார் பண்ணாங்க கேட்போமா? கோமதியின் கதை. சின்னஞ்சிறிய வீடு, அதுவும் வாடகை வீடு. கோமதியும் அவரது குழந்தைகளும் அன்புடன் வரவேற்றார்கள். கோமதியிடம் அவரின் அனுபவத்தை மெல்ல கேட்டேன். ஆரம்பத்தில் அதை இயல்பாக விளக்கிய அவர் இறுதியில் கண்கலங்க சொன்னார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு விடை பெற்று கிளம்பினேன். அந்த குடும்பத்தினர் காட்டிய அன்பை மறப்பதற்கில்லை. என்னை பற்றி எதுவுமே தெரியாத அவர்கள் காட்டிய பாசத்தில் முழுக்க முழுக்க நனைந்தேன். ஒருவரை நேரில் சந்தித்து அவரது அனுபவத்தை கண்டறிந்து கதையாக எழுதுவது சாத்தியம்தானா என்ற சந்தேகத்துடன் தான் நாகர்கோவில் புறப்பட்டேன். ஆனால் ஒரு இயல்பான குடும்பத்தின் யதார்த்தமான தரிசனம் பல இலக்கிய சுகப்பிரசவ இன்பங்களை விட அதிகமானது என்ற பெருமிதமான அனுபவத்துடனும் திருப்தியுடனும் திரும்பினேன். முக்கடல்கள் சங்கமித்த பகுதிக்கு அருகே அவற்றின் சங்கநாதம் விழும் காது பகுதி போல் இருந்தாலும் எந்த பகுதியுடனும் சங்கமிக்க விரும்பாதது போல் துண்டித்த தாய், துண்டிக்கப்பட்ட தாய் நின்ற கிராமம். நின்ற கிராமம் அல்ல, காகங்களின் கரவை குரட்டை ஒலியாகவும் பள்ள தரையை படுக்கையாகவும் கொண்டு கும்பகர்ணனை குலதெய்வமாக கொண்டது போல் படுத்து கிடந்த பகுதி. நிலமகளின் ஆழமான காயம் போல் நிரடு தட்டிய ஊர். மின்னொளி அங்கே பாயாத காலம். காலம் என்பதை அதன் மாறுதல்களை வைத்தே அனுமானிக்க வேண்டும் என்று வைத்து கொண்டால் 19 ஆண்டுகளுக்கு முன்பு 18வது நூற்றாண்டு ஆட்சி செய்ததாய் அர்த்தப்படுத்தி கொள்ள வைக்கும் குக்கிராமம். சேவல் கூவி முடித்துவிட்டு கோழிகளை பார்த்து ஓடிய நேரம். வீட்டில் முக்கியமான காரியங்களை வெளியே போய் நடத்த தீர்மானித்தது போல் கோமதியின் மாமியார் வீட்டு சாவியை இடுப்பில் சொருகிக் கொண்டு தொட்டில் சேலையை விலக்கி பேத்தியை ஏற இறங்க பார்த்து கொண்டு நடைவாசலுக்கு வந்தாள். புறக்கடையில் கட்டப்பட்டிருந்த கன்றுக்குட்டியை தாய் பசுவிடம் சேர்த்து கொண்டிருந்த கோமதி கன்றின் கயிற்றை அவிழ்த்து விடும்போது குவிந்திருந்த விரல்களை நிமிர்த்தாமலே மாமியாருக்கு பின்னால் ஓடி வந்தாள். சத்தம் கேட்டு திரும்பிய மாமியார் பின்னோக்கி திரும்பி உடம்பை கேள்விக்குறி மாதிரி வளைத்து கொண்டு மருமகளை பார்த்தாள். மாமியாருக்கு அருகே நின்று கொண்டு கோமதி தலையை சொரிந்தாள். பிறகு அம்மாவை பார்த்துவிட்டு வந்துடட்டுமா என்றாள். மாமியார்காரி ஏன் பேசாமல் நிற்கிற என்றாள். தான் சொன்னது தனக்குதான் கேட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட மருமகள் அந்த பெரிய மனுஷியை புரியாதவள் போல் பார்த்து கொண்டு அம்மாவை என்று சொல்வதற்காக அடித்தொண்டையை ஈரப்படுத்திய போது, கன்றுக்குட்டி எவ்வளவு நேரமாய் பால் குடிக்குது, அதை தொலைவுல கொண்டு போய் கட்டி போடு, சீக்கிரம் என்று மாமியார் நிதானமாக உருமிய போது மாமியார் சொன்னதை செய்துவிட்டு அதற்கு பிறகு அவளிடம் வரங்கேட்க நினைத்தவளாய் கோமதி கொல்லைப்புறம் போய் பசுங்கன்றை இழுத்து பிடித்து இன்னொரு இடத்தில் குடியமர செய்துவிட்டு ஓட்டமும் நடையுமாக நடைவாசலுக்கு வந்தாள். மாமியார் தெருக்கோடிக்கு போய்விட்டார். பின்தொடர்ந்து போய் கேட்க முடியாது. கேட்டால் கேட்கக்கூடாத பதில் கிடைக்கும்.
வழிமறிக்க வந்துட்டியோ என்று சொல்லலாம். நாங்கள்லாம் ஆட்களா தெரியலையா என்று கேட்கலாம். அதுவும் தெருவில் உள்ள எல்லாரும் கேட்டுதான் ஆக வேண்டும் என்பது போல் மாமியார் சத்தம் தொடுக்கலாம். மாமியாரிடம் கேட்டுவிடுவது என்று விடிய விடிய நினைத்து தூங்குவதும் அம்மா என்று சொல்லிக்கொண்டே எழுவதுமாக இருந்தவள் அம்மாவின் ஒரு மணி நேர பிரிவில் கூட வாடி வதங்கியவள். போன வருடம் திருமணமாகி கணவனுடன் இந்த ஊருக்கு புறப்பட்ட போது அம்மாவின் கழுத்தை கட்டிக்கொண்டே அழுதவள். அவளை பிரிய விரும்பாதவள் போலவும் அம்மாவை தன்னோடு கூட்டிக் கொண்டு போகிறவள் போலவும் இறுக பிடித்தவள். அப்புறம் இங்கே வந்து கணவனிடம் தனித்து பேசும்போது கூட சொல்லுக்கு சொல், வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று மட்டுமே சொன்னவள். கட்டிய கணவன் அதை தப்பாக எடுத்துக்கொள்ளவில்லையானாலும் மாமியார் சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை. நானும் உனக்கு அம்மா மாதிரி தானம்மா என்று சொல்ல வேண்டியவர் எப்ப பார்த்தாலும் அம்மாதானா, இங்கே பிடிக்கலனா வெளிப்படையா சொல்லிடேன் என்று சொன்னதில் கோமதி அரண்டு போனாள். தன் மனதுக்குள்ளேயே அம்மா என்ற வார்த்தையை சொல்லி சொல்லி அந்த மனத்தை படலாக்க பார்த்தாள். முடியவில்லை. கோமதி கருத்தரித்ததும் மாமியார் மகிழ்ந்து போனாள். கோமதியும் மகிழ்ந்து போனாள். அம்மாவுடன் 3 மாதம் இருக்கலாம், 7வது மாதத்திலேயே போய்விடலாம். 3 மாதமா? இல்லை 4 மாதம், 5 மாதம், முடியுமானால் 6 மாதம். குழந்தையின் பிறப்பில் தாயின் தரிசனம் கிடைக்கப் போவதில்லாமல் போன விரக்தியில் நிலைப்படியில் உட்கார்ந்தாள் அவள். இரவு முழுவதும் மாமியாரிடம் எப்படி நின்று எப்படி பேச வேண்டும் என்று மனக்கணக்கில் நிறுத்தி தனக்குள்ளேயே ஒத்திகை பார்த்து கொண்டது மாமியாரின் ஒரு நிமிட பார்வையில் பஸ்பமாகிவிட்டது. ஆனால் தன் தாயை அன்றைக்கு பார்க்க முடியாது என்ற எண்ணம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்ற ஆறுதலை தருவதற்கு பதிலாக அன்றைக்கே பார்த்தாக வேண்டும் என்ற அசுர வேகத்தை கொடுத்தது. அந்த வேகம் அவளை முன்னும் பின்னும் நகர்த்தியது. கண்ணில் நீராகவும் காதில் இரைச்சலாகவும் தலையில் பாரமாகவும் நெஞ்சில் நெருப்பாகவும் அந்த வேகம் அவளை அலைக்கழித்தது. அம்மாவை இன்னைக்கு பார்த்தாகணும். எப்படி பார்க்க முடியும்? இப்போ போற மாமியார் எப்ப வருவாளோ சொல்ல முடியாது. நாளைக்கு பொங்கல், மறுநாளைக்கு மாட்டுப் பொங்கல். அம்மாவை பார்க்க முடியாது. அப்புறம் 2 நாள் வீட்டுக்குள்ள அடைபட்டு கிடக்கும் மாமியார் அதுக்கு பிரதியா 4 நாளைக்கு வெளியே போவாள். அப்புறம் கோவில் விசேஷம். ஒரு வாரம் அம்மா என்கிற பேச்சை கூட எடுக்க முடியாது. அப்படின்னா அம்மாவை எப்போ பார்க்கிறது, எப்போ பார்க்கிறது? thiruvananthapuram நகரத்தில் 6 அண்ணன் தம்பிகளோடு ஒரே பெண்ணாக செல்லமாக வளர்ந்தவள் கோமதி. அம்மாவின் கையை பிடித்து கொண்டே ஆனந்தப்பட்டவள். பிரசவத்திற்காக தாய் வீடு போனாள். குழந்தை 10வது மாதத்தில் பிறக்காமல் 11வது மாதத்தில் பிறக்க வேண்டும் என்று கூட நினைத்து கொண்டாள். குழந்தை பிறந்த 41வது நாள் இந்த ஊருக்கு புறப்பட்ட போது அவள் அம்மா, இனிமேல் தாமா ஒரு தாயோட தவிப்பு உனக்கு அதிகமாக புரியும். எனக்கு ஆஸ்துமா அதிகமாகிட்டு வருது. எப்போ போக போறேனோ தெரியல. ஒரு தடவையாவது என்னை வந்து பாப்பியாமா, பேத்தியை எனக்கு காட்டுவியாமா என்று ஒரு நாளும் அழாத அம்மா அன்று ஆசை தீர அழுதாள். கல்யாணமாகி ஒரு வாரத்திற்குள் பிறந்த வீட்டுக்கு வந்தபோது அம்மாவை கட்டிப்பிடித்து கொண்டு, அம்மா அந்த ஊரு எனக்கு பிடிக்கலமா, லைட் இல்லை, பஸ் இல்லை, செருப்பு போட்டு நடந்தா கூட சிரிக்கிறாங்க.
thiruvananthapuram த்தில் இருந்துட்டு அங்கே இருக்க கஷ்டமா இருக்குமா என்று சொன்னபோது அவள் அம்மா, நான் பிறந்ததும் உன் புருஷன் ஊருக்கு பக்கத்து ஊர்தாமா, இந்த டவுனுக்கு வரும்போது இது பிடிக்கல, விஷயம் என்ன தெரியுமா, அப்போ எனக்கு என் அம்மா கிட்ட இருக்க ஆசை, இப்போ உனக்கும் என்கிட்ட இருக்க ஆசை, சும்மா ஒப்புக்கு ஊர் மேலே பழி போடுற என்று சொல்லி கொண்டு மகளுக்கு முத்தங்கள் கொடுத்த போது கூட அழாத அம்மா குழந்தையும் கையுமாக புறப்பட்ட போது அழுதாள். கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள கோமதியை கூட்டி வரேன் என்று அருகே நின்ற கணவர் சொன்னார். ஆனால் இங்கே வந்து 2 மாதம் ஆகிவிட்டது. அம்மா வருவோர் போவோரிடம் சொல்லி அனுப்புகிறார். ஆஸ்துமாவின் கொடுமை தாங்க முடியவில்லையாம், கடைசி தடவையாய் போய் பார்க்கணுமாம். கோமதி கணவனிடம் சொல்லி பார்த்தார். அவர் அம்மா கிட்ட கேட்கிறேன் என்றார். அப்பா இல்லாமல் அம்மாவால் வளர்க்கப்பட்ட அவர் தாயை பார்த்ததுமே 6 வயதுக்கு வந்து விடுகிறார். ஒரு தடவை அம்மாவிடம் கேட்டுவிட்டு 9 வாங்கி கொண்டார். இறுதியில் தானே மாமியாரிடம் கேட்பது என்று தீர்மானித்து தான் கேட்க போனாள். கோமதி அரை மணி நேரமாக அப்படியே விக்கித்து இருந்தாள். பின்னர் அம்மா இருக்கும் திசையை கண்களால் கட்டிக்கொண்டு வருகிறவள் போல் வெறித்து பார்த்தாள். அடுத்த வாரம் பார்க்கலாம் அல்லது அடுத்த மாதம் பார்க்கலாம் என்று ஒரு நிச்சய நிலைமை இருந்தால் நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கலாம். எப்போது பார்ப்போம் என்பதே தெரியாமல் இருந்தால் அது நரக வேதனைப்பட்டவர்களுக்குத்தான் தெரியும். கோழியுடன் சென்ற குஞ்சுகளை கோமதி வெறித்து பார்த்தபோது திடீரென்று தொட்டிலில் தூக்கம் கலைந்த குழந்தை கத்தியதில் கோமதி தூக்கத்தை கலைத்து கொண்டு எழுந்தாள். அவசரத்தில் கைகளை ஊன்றாமலே எழுந்ததால் சிறிது தடுமாறி தள்ளாடும் கிழவி போல் நடந்து பிறகு ஒரே தாவாக தாவி குழந்தையை எடுத்தாள். 3 மாத குழந்தை. அன்னை திடீரென்று 22 வயது வாழ்க்கை முற்றுப்புள்ளியாகி விட்டதோ என்று மருகிய போது அந்த புள்ளியை கோடு கிழித்து கமாவா ஆக்கியது போல் அழுத பிள்ளை அம்மாவை பார்த்து கண்ணை சிமிட்டியது. குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்த கோமதிக்கு தாய்மையின் பெருமிதத்தை விட தாய்ப்பாசத்தின் அடர்த்தி அதிகமானது. நானும் இப்படித்தானே அம்மாவிடம் பால் குடித்திருப்பேன், இவள் என்னை விடமாட்டேன் என்பது போல் என் விலா எலும்பில் ஒரு கையையும் தோளில் ஒரு கையையும் வைத்துக்கொண்டு அழுந்த பிடிக்கிறாளே, அப்படித்தானே நானும் பிடித்திருப்பேன். திடீரென்று கோமதி இன்ப துன்ப எல்லை பரப்பை தாண்டிய பிரத்யட்சத்தின் ஈர்ப்பு சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சுகமான கற்பனை போதையில் மிதந்தாள். குழந்தையை தன்னை போலவும் தன்னை தன் தாயை போலவும் கற்பனை செய்து பார்த்தாள். தானே தன்னை பெற்றுக்கொண்டாள். தானே தன்னை பிறப்பித்தவளானாள். பிறகு பெற்றவளாகவும் பிறப்பித்தவளாகவும் கற்பித்து கொண்ட துவைதம் போய் ஏதோ ஒருவித ஒருமை உணர்வில் குழந்தைக்குள் தாயையும் தாய்க்குள்ளே குழந்தையையும் காணும் அத்வைதத்தில் அவள் இரண்டர கலந்தபோது கொல்லைப்புறத்தில் கன்றுக்குட்டி மா மா என்று கூக்குரலிட்டது. அருகே இருந்தாலும் அரவணைக்க முடியாத அந்த குட்டியை பார்த்து அந்த தாய் பசுவும் மா மா என்று திருப்பி கத்தியது. கோமதி கனவிலிருந்து நனவுக்கு வந்தாள். வயிறு முட்ட பால் குடித்த குழந்தை அதன் வாய்முட்ட பால் துளிகள் பற்கள் போல் மின்ன அம்மாவின் தோளில் பற்றிய கையை எடுத்து அவள் கண்ணில் வைத்தது. இதற்குள் மாறி மாறி மா மா என்று பசுவும் கன்றும் ஒரே சமயத்தில் கத்தின.
கோமதி குழந்தையை எடுத்து அவசர அவசரமாக தொட்டிலில் போட்டுவிட்டு கொல்லை பக்கம் போய் கொஞ்சம் பொறு, உன்னையாவது உன் அம்மா கிட்ட சேர்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே கன்றின் கயிற்று முடிச்சை அவிழ்க்கப் போனாள். அதற்குள் வாசல் பக்கம் கோமதி கோமதி என்ற குரல் கேட்டது. பெரியண்ணன் குரல் மாதிரி. கன்றுக்குட்டியின் கட்டை அவிழ்க்காமலேயே வாசலுக்கு ஓடினாள். வாசல் வழியை மறிப்பது போல் ஒரு டாக்ஸி நின்றது. அதிலிருந்து பெரிய அண்ணன் மௌனமாக இறங்கி வாசலுக்கு வந்து கோமதியை பாதத்திலிருந்து கேசம் வரை உற்று பார்த்தார். வாயடைத்தவளாய் அண்ணனையே பார்த்தாள் அவள். ஆனந்தமாக பார்த்தாள். பிறகு அம்மாவையும் கூட்டிக் கொண்டு வரப்படாதா என்றாள். அண்ணன்காரன் எப்படி சொல்வது என்று புரியாமல் தங்கையை பார்க்காமல் வேறு எங்கேயோ பார்த்து கொண்டே சீக்கிரமாய் புறப்படுமா என்றார். கோமதி ஒன்றும் புரியாதவளாக அண்ணனின் தோளை உலுக்கிக் கொண்டே, என்னன்னா ஏன் இப்படி பார்க்கிற என்றாள். அண்ணன் மடமடவென்று ஒப்பித்தார். அம்மாவுக்கு ராத்திரி ஆஸ்துமா அதிகமாகி ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். இனிமே இனிமே பிழைக்கிறது கஷ்டம். ஒவ்வொரு மூச்சுக்கும் கோமதி கோமதின்னு புலம்புறாள். அவளோட அவஸ்தைய பார்க்க முடியல. உன்னைய பார்த்தால்தான் அவள் நிம்மதியாக சாவாள். கோமதி முன்னெற்றியில் கை வைத்து நிலை குலைந்து மருகி நின்ற அண்ணனையே ஆறுதலாக பற்றி கொண்டு ஸ்தம்பித்தாள். அங்கே நின்ற அண்ணன், அவனை கொண்டு வந்த கார், ஓட்டி வந்த டிரைவர், அக்கம் பக்கத்து வீடுகள் ஆகிய அனைத்துமே மாயமாய் மறைந்து தன்னை பெற்றெடுத்த அம்மா மட்டுமே அங்கே விஸ்வரூபம் எடுத்தவளாய், வானுக்கும் பூமிக்கும் வளர்ந்தவளாய், அவளை வா வா என்று இருக்கரம் நீட்டி அழைப்பவளாய் தோன்றினாள். சிறிது நேரம் அப்படியே அசையாது நின்றவள் அண்ணனின் கழுத்தை கட்டிக்கொண்டு அம்மா அம்மா என்று விம்மினாள். பிறகு என் அம்மாவை கொன்னுட்டாங்களா என்று சமந்தா சம்பந்தமில்லாமல் கத்திவிட்டு அண்ணனை விட்டு அகன்று வாசல் கதவில் தலையை கொண்டு போய் மோதினாள். அண்ணன் அவளை தூக்கி நிறுத்தி தன்னோடு சேர்த்து லேசாக அணைத்து கொண்டு, சரி அழுது என்ன பிரயோசனம், சீக்கிரமாய் புறப்படு என்றார். அப்போதுதான் ஓரளவு சுயநினைவுக்கு வந்த கோமதி வீட்டின் உட்பக்கத்தை வெறுமையாய் பார்த்தாள். பிறகு தன்னை மறந்தவளாய், அம்மா பிழைப்பாளா அண்ணா? அவள் நான் உயிரோட பார்ப்பேனா? செத்து போனவள் உயிரோட இருக்கிறதா பொய் சொல்றியா? உள்ளத சொல்லிடு, உள்ளத சொல்லிடு என்று கத்தினாள். இரு கரங்களையும் கூர்வாள் போல் ஆக்கி கொண்டு தலையில் அடித்து கொண்டாள். தடுக்க வந்த அண்ணனை மூர்க்கத்தனமாக தள்ளினாள். இதற்குள் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் வெளியே வந்தார்கள். நிலைமையை யூகித்து கொண்டு, பாவம், எப்ப பார்த்தாலும் அம்மா என்கிற சொல்லுக்கு அடுத்த சொல் சொல்ல மாட்டாள். ஒரு மாசமா அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும்னு துடியாய் துடிச்சாள். துடிச்சு என்ன பிரயோசனம், ஜெயிலில் இருக்கிறவள் மாதிரி இருக்கிறவள் என்று ஒரு பெண் கோமதியின் அண்ணனிடம் சொன்னாள். இன்னொருத்தி, சரி வீட்டை பூட்டிட்டு புறப்படு, உன் மாமியார் வந்தா நாங்க சொல்லிக்கிறோம் என்றாள். கோமதி கண்ணீர் வெள்ளத்திற்கிடையில் பொய் உருவங்களாய் தெரிந்த கூட்டத்தை பார்த்து, அவர் ஆபீஸ் போயிட்டார், மாமியார் திறவுகோலை எடுத்துக்கிட்டு போயிட்டார். அம்மா உன்னை உயிரோட பார்ப்பேனா? இந்த பாவி பார்ப்பேனா? என்னை பார்க்க முடியாத ஏக்கத்திலேயே நீ இழைச்சிருப்ப. உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது நான் தான், நான் தான் என்று தலையில் அடித்து கொண்டாள். அவள் அண்ணன் கூட்டத்தை பொதுப்படையாக பார்த்து கேட்டார்.
யாராவது ஒருத்தர் இந்த வீட்டை பார்த்துக்கணும். நான் கோமதியை கூட்டிக்கிட்டு போறேன். மாப்பிள்ளையையும் அவர் அம்மாவையும் உடனே வர சொல்லுங்க. சரி கோமதி, இனிமே அழப்படாது, வண்டியில ஏறு. கோமதி தள்ளாடி கொண்டே கீழே விழப்போன போது அண்ணன் அவளை தாங்கி பிடித்து டாக்ஸிக்கு அருகே நகர்த்தி கொண்டே, யாராவது உள்ள போய் குழந்தையை எடுத்துக்கிட்டு வாங்க, ஒரு ஆளு வீட்டில் இருங்க என்றார். மௌனமாக நின்ற கூட்டத்தின் சார்பில் ஒருத்தி அவருக்கு பதிலளித்தாள். எந்த வீட்டை பார்த்தாலும் இந்த வீட்டை பார்த்துக்க முடியாது. நாங்க எதையாவது திருடிக்கிட்டோம்னு பழி போடுவாங்க. மருமகளை நம்புறது மாதிரி வீட்டை திறந்து போடுறது, நம்பாத்து மாதிரி திறவுகோலை கொண்டு போறது, இப்படி நடக்கிற பொம்பளைங்க கிட்ட நாங்க மாட்டிக்கிட்டால் அவ்வளவுதான். அண்ணன் என்ன செய்வதென்று புரியாமல் கூட்டத்தை வீட்டை அதிசயமாகவும் அருவருப்பாகவும் பார்த்தார். இப்படியே போட்டுவிட்டு போனால் அந்த அம்மா வீட்டில் இருந்த நகைகளை தங்கச்சியோட உதவியுடன் நானே எடுத்துக்கொண்டு போனதாய் சொல்லலாம். ஒரு தடவை எனக்கு பெண் பார்ப்பதற்காக தங்கையை கூட்டிக் கொண்டு போக வந்தபோது அவளை அனுப்ப முடியாது, கூட்டிக்கிட்டு போவதாய் இருந்தால் ஒரே அடியாக கூட்டிக்கிட்டு போகலாம் என்று சொன்ன மகாராணி பக்குவமாய்தான் நடந்துக்கணும். என்ன செய்யலாம் யோசித்து கொண்டிருந்த அண்ணனை கோமதி உற்று பார்த்துவிட்டு பிறகு அவர் மோவாவை பிடித்து கொண்டே, நீங்க இங்க இரு அண்ணா, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன். நான் போறேன் அண்ணா, என்னை அம்மா கிட்ட போக விடு அண்ணா என்று புலம்பினாள். அவள் மீது பரிதாபம் கொண்ட ஒரு சில பெண்கள் மாமியார்காரியை அசிங்கமாக திட்டினார்கள். உடனே டாக்ஸி டிரைவர், ஒருத்தரை குறை சொல்றோம்னா அவங்களால் ஏற்பட்ட வில்லங்கத்தை போக்குறதுக்கு நாம் தயாரா இருக்கணும். சும்மா ஒன்னுக்கும் உதவாம திட்டுறதுல அர்த்தம் இல்லை. 7 மணிக்கு புறப்பட்டோம், இப்ப மணி 10. அந்த அம்மா பாவம் இந்நேரம் டிரைவர் சொன்னதை முடிக்க முடியாமல் திணறிய போது கோமதி ஓலமிட்டாள். பிரசவத்தின் போது கத்தியதை விட பேரிரைச்சலான ஓலம், எலும்புகளை நெகிழ வைக்கும் அவல ஒலி. அண்ணன்காரர் தங்கையின் கையை பிடித்து கொண்டார். சரிம்மா, நாகர்கோவில போய் என் மதனியை கூட்டிக்கிட்டு வாரேன். டிரைவர் அண்ணே. டாக்ஸி மின்னல் வேகத்தில் பறந்தது. கோமதி வண்டிக்கு பின்னால் ஓடினாள். 2-3 பெண்கள் அவளை பிடித்து வீட்டுக்குள் கொண்டு வந்து உட்கார வைத்தார்கள். கலைந்த கொண்டை காற்றிலாட, விழிநீர் கழுத்தில் தோரணமாக கோமதி வீட்டுக்கும் தெருக்கோடிக்குமாக நடந்து கொண்டிருந்தாள். மாமியார் வருகிறாளா என்று பார்த்தாள். டாக்ஸி திரும்புகிறதா என்று எட்டி எட்டி பார்த்தாள். அவள் நடந்த நடையின் தூரத்தை கணக்கிட்டால் தொலைவில் உள்ள thiruvananthapuram த்திற்கே போயிருந்திருக்கலாம். டாக்ஸி திரும்பி வந்தது. அண்ணன் மட்டும் வெறுமையோடு வெளிப்பட்டார். என் மதினியை கூப்பிட்டேன். அவங்களால வர முடியாதாம். கையெடுத்து கூட கும்பிட்டு பார்த்தேன். முடியாதுன்னா முடியாதாம். அவருக்கு மாறி மாறி பேசி பழக்கமில்லையாம். கோமதி அழுகையை அடுக்கிக் கொண்டே, சரி வாண்ணா போகலாம். வீடு எக்கேடாவது கெடட்டும், அவரு தள்ளி வச்சால் வைக்கட்டும், அம்மாவை நான் பார்த்தாகணும், என்ன நடந்தாலும் சரி என்றாள். நாளும் தெரிஞ்ச அண்ணன் அசையாமல் நின்றபோது கோமதி, டிரைவர் அண்ணா, உங்களுக்கு கோடி புண்ணியம், என்னை இப்பவே அம்மா கிட்ட கொண்டு விட்டுடுங்க, தயவு செய்து காரை எடுங்க. டிரைவர் அண்ணா, உங்களை தான், இனிமேலும் என்னால் இருக்க முடியாது, இருக்கவே முடியாது என்று கத்தினாள்.
டிரைவர் கண்களை துடைத்து கொண்டபோது அம்மாவின் ஆசை விமோசனம் தங்களுக்கு சாபமாகி விடக்கூடாது என்பதில் குறியாக இருந்த அண்ணன், ஒரு மூட்டை நெல்லையும் உன் வாழ்க்கையையும் ஒரே தட்டில் நிறுத்து பார்க்கிறவள் உன் மாமியார். கொஞ்சம் பொறுத்திரு, உன் மாப்பிள்ளையை எப்படியாவது தேடி பிடிச்சு கொண்டு வாரேன். டிரைவர் வண்டியை எடுக்கிறீங்களா? இந்த வீட்டை இப்படியே போட்டுட்டு போனால் இவள் அப்புறம் இங்கே வர முடியாது. 30 மைல் தொலைவில் உள்ள இடத்தில் வேலை பார்க்கும் மாப்பிள்ளையை தேடி பிடிக்க கார் பறந்தது. கார் போவதையே பார்த்து கொண்டிருந்த கோமதி வீட்டுக்குள் வந்து சமையலறையில் கல்லாய் சமைத்தாள். இடம் பொருள் ஏவலென்று எதுவுமின்றி தான் இருப்பது தனக்கு புரியாதவளாய், நடந்ததை நம்ப முடியாதவளாய், நம்புவதை நிராகரிப்பவளாய், காலத்துளியில் கரைந்து போனவள் போல் கண்ணீர் விடாமலே இருந்த இடத்திலேயே இருந்தாள். தொட்டிலில் கிடந்த குழந்தை கத்தியது. அந்த கத்தல் அவள் காதில் விழவில்லை. எவளோ ஒருத்தி குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து அவள் மடியில் திணித்துவிட்டு, மீனா பசியில துடிக்கிறாள், பால் கொடம்மா என்றாள். கோமதி குழந்தையை பார்க்கவில்லை. அதை கொண்டு வந்தவளை நோக்கவில்லை. குழந்தை கத்தியது. நீயும் வாழப்படாது, நானும் வாழப்படாதடி, உலகத்துல பெண்ணாய் பிறக்கவே படாதடி, பாலும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், பேசாம சாகுடி என்று தன் பாட்டுக்கு புலம்பினாள். குழந்தை கத்திய களைப்பில் மூச்சு வாங்கி முனகிய போது தாய்மையின் ஆக்னைக்கு கட்டுப்பட்டவள் போல குழந்தையை கைகளில் ஏந்தி கொண்டாள். கோமதிக்கு இப்போது அண்ணனோடு போன கார் மறந்துவிட்டது. அதில் கணவனோ அல்லது அவள் அனுப்பும் சேதியோ அந்த காரில் வரும் என்ற எண்ணமில்லை. அவளை பொறுத்தமட்டில் மாமியார் என்ற ஒருத்தி மரித்தே போய்விட்டாள். கணவன் என்ற ஒருவன் காணாமலே போய்விட்டான். வாழ்க்கை என்பது அம்மா என்ற ஒருத்தியாக மட்டுமே ஆகிவிட்டது. இடுப்பில் குழந்தையை ஏந்தியபடி thiruvananthapuram இருந்த திசையை நோக்கி ஓட்டமும் நடையுமாக போய்க் கொண்டிருந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்கும்போது எப்படா அவளை அவங்க அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க, அவங்க அம்மாவை அவள் சீக்கிரம் பார்க்கணுன்னு நமக்கே தோணுதில்ல. இங்கே பெண்ணுக்கு பெண்ணே எதிரிங்கிற மாதிரி இந்த மருமகளுக்கு இந்த மாமியார் தான் எதிரி. வீட்டில் இருக்கிற மருமகளையே நம்பாம அந்த சாவி கொத்தை தூக்கி இடுப்புல சொருகிட்டு போகிற மாமியார். இந்த மாதிரி மாமியாரை வச்சுக்கிட்டு இவ அவங்க அம்மாவை பார்க்க இப்போ கிளம்பி போனா கண்டிப்பாக இவ திரும்பி இந்த வீட்டுக்கு வந்து வாழ முடியாது. மகனும் அம்மாக்கு ஏற்ற மாதிரி தலையாட்டுற பொம்மையாக தான் இருக்கிறாரு. ஸோ அதனால இந்த பொண்ணுக்காக அவங்க அண்ணா படுற பாடு கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது கதையாகவே இருந்தாலும் அந்த பொண்ணு போய் அவங்க அம்மாவை பார்க்குற வரைக்கும் அவங்க அம்மா உயிரோடு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.